துலாம் ராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற குரு பணத்தை கொடுத்துட்டே இருக்காரு, வருமானத்தை ஜாஸ்தி கொடுக்குறாரு. ஆனால் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் ஏற்படுவதன் காரணமாக அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இரண்டு ஏ ஏழு கூடிய அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால கொஞ்சம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தை குறைப்பது நல்லது. இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமா இருக்காரு அப்படிங்கிறதுல தான் கவலையே. ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். தவறான வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை, ஐந்து கிரக நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுகின்ற காரணத்தினால கடன் உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடல் கடந்த தொழில் ரீதியான தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கு. இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாட்கள், உங்களுக்கு காரிய பலிதத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஏப்ரல் ஒன்றாம் தேதி சாயந்தரம் நாலு மணி வரைக்கும், அதன் பிறகு மூணாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஆரம்பித்து நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் தேதி பத்தாம் தேதி இரவு ஏழு மணி வரை, அதன் பிறகு பதிமூணாம் தேதி காலை முதல் பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு வெற்றியையும் காரிய வெற்றியை தரக்கூடிய யோகத்தையும் தருகின்ற நாட்களாக இருக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் எப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா சந்திராஷ்டம நாட்களில் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வரக்கூடிய வகையில் இருக்குது. அது என்னைக்குன்னு பார்த்தா இந்த மாதம் ரெண்டு சந்திராஷ்டமம் வருது. மாத ஆரம்பத்தில் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஏப்ரல் மூன்று மாலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் மாத கடைசியில் ஏப்ரல் இருபத்தி ஒம்பது விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் ஏ மே ஒன்றாம் தேதி மதியம் மூன்று மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த சந்திராஷ்டமத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவீர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்ப சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உறவுகளின் வருகை, உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகுதல், உங்களுடைய குழந்தைகளின் செல்வாக்கு அதிகரித்தல், உங்களுடைய வியாபாரத்தில் பதவி உயர்வு கிடைத்தல், உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைத்தல், எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகுதல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த குடும்ப சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் காரணமாக குடும்பத்தில் உறவுகளின் வருகை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, இந்த குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஆறாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை, அதாவது சூரியன் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். அந்த ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய ஏப்ரல் பதினாலுலேருந்து உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். அரசு அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். இந்த மாதம் அனைத்து கிரகங்களும், எல்லா கிரகமுமே செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால அவரை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எட்டு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. விரயத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்துவார், ஞானத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படும். அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்கள் படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகுவதற்குண்டான சூழ்நிலை, அதாவது உடம்புல ஏதோ ஒரு அசதி இருக்கும், உடம்புல ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு ஒத்து வராத சூழ்நிலை, படிப்பில் இருந்த சங்கடங்கள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். இந்த ராசியில பிறந்த பெற்றோரின் குழந்தைகளும் கவலையை மறந்து செயல்படுவார்கள். அதனால குழந்தைகள் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்களில் சூரியன் ஏழாம் இடத்துக்கு வரும்போது குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமண பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடைகள் விலகும். எதிரிகளே உங்களை பற்றி பெருமைப்பட பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் வலுவடையக்கூடிய சூழ்நிலை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பண வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள், நிலம் சார்ந்த வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம், அது விவசாயம் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் உங்களுடைய நிலத்துல இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சொந்த வீடு கட்டணும், இல்லை வீட்டை மாடி எடுத்து கட்டணும், ரெண்டாவது மாடி கட்டணும், இல்லை வீட்டில் பேஸ்மெண்ட்டை உயர்த்தணும், இப்படி ஏதாவது யோசனை இருந்ததுன்னா இந்த மாதம் முதல் அதை எடுத்து நடத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதாவது இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் அதை நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள். அதாவது இத்தனை நாள் நீங்கள் பிளான் பண்ணாலே தடை ஏற்படுத்தும். இப்போ பிளான் பண்ணால் அதை அப்படியே கிராஜுவலாக நடத்திட்டு போயிட்டு ஒரு டைமில் அதை சக்ஸஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருந்ததுன்னா அது உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா இப்போ தான் என் பையன் இப்போ எக்ஸாம் படிக்கிறான், டுவெல்த்து எழுதுறான், டென்த்து எழுதுறான், பொண்ணு வந்து காலேஜுக்கு போக போகிறா, அவளை விட்டு நான் எப்படி சார், அந்த குழந்தைங்களை விட்டு நான் எப்படி சார் வெளியூருக்கு போகிறதுன்னா இதை வந்து நீங்கள் மெதுவாக தான் பேசணும். அவசரப்பட்டு கோபத்தில் பேசி பிரயோஜனம் இல்லை. இது ஒரு நாற்பது நாள் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதத்துக்கு மேலே மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. யாருக்கிட்டையாவது நீங்கள் லோன் ஹெல் ஹெல்ப் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்க ஃபாரின்ல இருக்காங்கன்னா அதன் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் பழைய இடத்துலையே வேலைக்கு போகிற சூழ்நிலை வர்றதுனால உங்களுடைய பழைய மேலதிகாரிகள் உங்களுடன் நட்பு பாராட்டி பேசுவார்கள். ஆனால் அவங்க பேசக்கூடிய சில விஷயங்கள் அஃபீஷியல் என்விரான்மெண்ட்டில் கொஞ்சம் எடுத்தறிஞ்சு பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் பின்ன பின்தங்கி இருக்கிறது நல்லதாவது. அவங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் சண்டை போடக்கூடாது. கவனமாக பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுடைய தரத்தையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது அவசியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்குமே குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் சில பேர் பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்தில் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய பதட்டத்தை கொடுக்கும், கோபத்தை கொடுக்கும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே சமயம் வண்டி வாகன வகையில் சிலருக்கு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கோ சிலருக்கு பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் உங்களுடைய தரத்தை குறைத்து கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அதாவது உங்கள் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு வார்த்தை இருக்கும், அதை விட்டுட்டு ஒரு சின்ன குறைவான வார்த்தையை பேசி உங்களுடைய மரியாதையை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய கௌரவம் பாதிக்காது, ஆனால் மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. யாரை நம்பியும் நீங்கள் இப்போது எந்த ஒரு முயற்சியும் எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சில தேவையற்ற விமர்சனங்களையும் உபதேசங்களையும் கொடுக்குறாங்க. நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கான பரிகாரம் இந்த மாதம் என்ன பிராயச்சித்தம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார்னா, பொதுவாக பதவி வர வே வரும்பொழுது பதவி பணிவு வர வேண்டும்னு சொல்லுவாங்க பெரியவாள்லாம். அதனால் என்ன பண்ணணும்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அவசியம் செய்ய வேண்டும். ஏன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து சனி விலகிட்டார். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதே தடங்கலாயிட்டு இருக்கு. இப்பொழுது குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறும் யோகம் ஏற்படும். அதை தவிர சிவ வழிபாடு செய்யணும். ஏன்னா என்றைக்குமே சிவ வழிபாடு பண்ணும்போது தான் மனசில் வந்து அந்த அகங்காரம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். அகங்காரத்தை விட்டொழித்து சிவ வழிபாடு செய்வது, அதாவது சிவ அஷ்டோத்திரம் படிப்பது, அல்லது சிவன் கோயிலை போயிட்டு பிரதட்சணம் பண்ணுறது, இல்லை சிவன் கோயிலில் போயிட்டு உழவார பணி பண்ணுறது, இல்லாட்டி திருவண்ணாமலை கிரிவலம் செய்வது போன்ற விஷயங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மனசில் அகந்தை இல்லாத வாழ்க்கை அமைவதற்குண்டான வாய்ப்பை இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஏப்ரல் மாத பலன்களை உங்கள் ராசிக்கேற்றார் போல நீங்கள் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களையும் செய்வதன் மூலமாகவும் அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை அனுபவிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.